என் சாதி அல்லது என் மதம் அல்லது என் மொழி என்கிற பார்வையே மேலோங்குகிறது. என் சாதி என்று சொல்லக்கூடியவனை விட என் மதம் என்று சொல்லுகிறவன் பரந்த பார்வை உள்ளவனாக நம்புகிறான். என் மதம் என்று சொல்லக்கூடியவனை விட என் தேசம் என்று எண்ணுகிறவன் நான் அவனை விட மேலானவன், பரந்த பார்வை உள்ளவன் என்று எண்ணுகிறான். ஆனால் கணியன் பூங்குன்றன் சொல்கிறான், யாதும் ஊரே யாவரும் கேளீர். தேச வரம்பு எதற்காக? மனித குலத்தை ஏன் பாகுபடுத்த வேண்டும்? ஏன் பிறரை பிரித்து பார்க்க வேண்டும்? அப்படி பிரித்து பார்க்கிற போது அந்த பிரிவினை சிந்தனை என்பது வெறுப்பு நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். தமிழன் என்று உணர்வது தவறில்லை, ஆனால் பிற மொழியை சார்ந்தவனை பகைவன் என்று கருதுகிற நிலையை அடைந்து விடக்கூடாது. அதை விட இந்த உள்ளம் எப்படி பக்குவப்பட வேண்டும் என்று அவன் சொல்லுகிறான். பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியாரை இகழ்தலும் அதனினும் இளமே. ஒருவர் பொருளாதாரத்தால் உயர்ந்தவர், பதவியால் உயர்ந்தவர், சாதியால் மேலானவர் என்று எண்ணி அவர்களை கண்டு வியப்படையவும் கூடாது, போற்றவும் கூடாது. அதை போல ஒருவனை மிகச் சாதாரணமானவன், எளியவன் என்று இகழவும் கூடாது. வாழ்க்கை இனியது என்றும் மகிழக்கூடாது, வாழ்க்கை துன்பமானது என்றும் வெறுக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை என்பது மின்னலை போல, மழையை போல வந்து பள்ளத்தை நோக்கி ஓடக்கூடியது. பிறப்பு இறப்பை நோக்கி போகும். இது ஒரு இயற்கை, அவ்வளவுதான். பிறப்பும் இறப்பும். இப்படி இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற அந்த சிந்தனை முதிர்ச்சி இருக்கிறதே, அதுதான் தமிழன் உலகுக்கு தந்திருக்கிற கொடை.